பாரதிய கிசான் யூனியனுடைய தலைவராக இருக்கக்கூடிய ராகேஷ் திகாயத்தை தற்போது காவல்துறை கைது செய்திருக்கிறது. அவர் கிரேட்டர் நொய்டாவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மக்கள் கூட்டத்தில் முன்னால் பேசுவதற்கு சென்று கொண்டிருந்த பொழுது அவரை ஒட்டுமொத்தமாக காவல்துறை கைது செய்திருக்கிறது. காவல்துறையிடம் கேட்டபோது இது கைதல்ல, அவரை அந்த மேடை பேச்சிலிருந்து அகற்றவே நாங்கள் அவரை அங்கிருந்து நீக்கிவிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வணக்கம். பாரதிய கிசான் யூனியனுடைய தலைவராக இருக்கக்கூடிய ராகேஷ் திகாயத்தை தற்போது காவல்துறை கைது செய்திருக்கிறது. அவர் கிரேட்டர் நொய்டாவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மக்கள் கூட்டத்தில் முன்னால் பேசுவதற்கு சென்று கொண்டிருந்த பொழுது அவரை ஒட்டுமொத்தமாக காவல்துறை கைது செய்திருக்கிறது. காவல்துறையிடம் கேட்டபோது இது கைதல்ல, அவரை அந்த மேடை பேச்சிலிருந்து அகற்றவே நாங்கள் அவரை அங்கிருந்து நீக்கிவிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கிரேட்டர் நொய்டாவில் வைத்து விவசாயிகளுடைய மிகப்பெரிய ஒரு கூட்டம் அரங்கேற்றப்பட்டிருந்தது. அந்த கூட்டத்தில் பாரதிய கிசான் யூனியனுடைய தலைவராக இருக்கக்கூடிய ராகேஷ் திகாயத் பங்கு பெற இருந்திருந்தார். அவர் மிகப்பெரிய அளவில் பேச்சுக்கள் அங்கே கொடுக்கப்பட வேண்டியிருந்தது. அது அனைத்தும் ஒட்டுமொத்தமாக நின்று போனது. ஆனால் ராகேஷ் திகாயத் கூறும் வரை என்னை எத்தனை நாட்கள் நீங்கள் இப்படி நீக்கி வைத்திருப்பீர்கள் என்கின்ற கேள்வியை ராகேஷ் திகாயத் கேட்டுக் கொண்டிருக்கிறார். இப்படி நீங்கள் என்னை ஓரம் கட்டிக்கொண்டே இருந்தால் விவசாயிகள் போராட்டம் வீரியம் அடையுமே ஒழிய அது எந்த விதத்திலும் கீழே தாழாது என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்பதையும் அவர் தெள்ள தெளிவாக கூறுகிறார். மேற்கு உத்தரப்பிரதேசத்திலிருந்து கிரேட்டர் நொய்டா ஜீரோ பாயிண்டில் வைத்து அதிக அளவில் மக்களை தற்போது கைது செய்திருக்கிறார்கள். அங்கிருந்து மக்களை, போராட்டக்காரர்களை அகற்றியிருக்கிறார்கள். அங்கே மக்கள் போராட்டங்களுக்காக கூடிக்கொண்டிருக்கிறார்கள். பல பேரணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக விவசாயிகள் தங்களுக்கு கொடுக்க வேண்டிய சரியான ஊதியத்தை கொடுக்கும்படியும் தங்களுடைய நிலத்தை அபகரித்ததற்கான சரியான தொகையை தங்களுக்கு வழங்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு அவர்கள் போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள். அது பேரணியாக இருக்கிறது. இது மிகப்பெரிய பூதாகரமான போராட்டமாக மாறாமல் இருப்பதற்கு முன்னதாக அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அல்லது அவர்களுடைய கோரிக்கைகளை மிகப்பெரிய அளவில் நிறைவேற்ற வேண்டும் என்றும் ராகேஷ் திகாயத் கூறியிருக்கிறார். ராகேஷ் திகாயத்தை கைது செய்துவிட்டால் மிகப்பெரிய அளவில் ஒட்டுமொத்தமான மக்கள் போராட்டத்தை நிறுத்திவிடலாம் என்றெல்லாம் கனவு கோட்டை கட்டி கொண்டிருக்கிறது காவல்துறையினர். ஆனால் இதில் எந்த ஒரு விஷயமும் நடக்கப் போவதில்லை. நீங்கள் ராகேஷ் திகாயத்தை கைது செய்தால் மீண்டும் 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 பிரச்சனைகள் கூடுமே ஒழிய அது குறைவதற்கான வாய்ப்புகளே இல்லை. மக்கள் போராட்டம் அதிகரிக்குமே ஒழிய அது குறைவதற்கான வாய்ப்புகளே இல்லை என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள் அங்கிருக்கக்கூடிய விவசாய போராட்ட மக்கள். குறிப்பாக போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய நூறு நூற்றுக்கும் அதிகமான விவசாயிகளை அங்கிருந்து கைது செய்திருக்கிறார்கள். மேலும் மேலும் கிரேட்டர் நொய்டா ஜீரோ பாயிண்டில் இருந்து மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், குவிந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே போராட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. பல தலைவர்கள் அங்கே வந்து பார்வையிடுகிறார்கள். குறிப்பாக அவர்களுடைய கோரிக்கை தங்களுக்கு கிடைக்க வேண்டிய போதுமான ஊதியத்தை வழங்க வேண்டும் என்றும் தங்களிடமிருந்து அபகரித்த நிலத்தினுடைய சரியான அளவீடுகள் அல்லது சரியான அளவிலான தங்களுக்கு சேர வேண்டிய தொகைகளை வந்து சேர்க்கும்படியும் அவர்கள் கோரிக்கைகள் வைத்து போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சமாதானமான முறையில் நடந்த போராட்டத்தை கூட காவல்துறையினர் ஓட ஓட விரட்டி மிகப்பெரிய அளவில் வித்தியாசப்படுத்தி அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். இது அனைத்தும் எங்கு போய் முடிகிறது என்றால் அடுத்த ஒரு விவசாயிகள் போராட்டத்தை நாம் பார்க்க வேண்டுமோ என்கின்ற அச்சமும் பயமும் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.